வணக்கம் நண்பர்களே. மீனு பாப்பா நம்ம தோட்டத்தில் உள்ள வாழைப்பழமும் பப்பாளி பழமுமே எப்போ பார்த்தாலும் தந்துட்டுருக்கப்பா, எனக்கு வேறு ஏதாவது வேணும் பறிச்சு தா அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம்பிடிச்சா. சரின்ட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். அங்கே ரெண்டே ரெண்டு சப்பாத்தி களிப்பழம் மட்டும் இருந்தது. அதை பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்து அதோட முள்ளெல்லாம் நல்லா உரசி தேய்ச்சி
ம்.
பாப்பாவுக்கு சாப்பிட கொடுத்தேன். இல்லை ஒரே கலர் பொரு
கரெக்டாக ஆ லிப்ஸ்டிக் போடுவேன் என்ன இதை வச்சு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்.
முள் இந்த மாதிரி தான் முள் இருக்கும்.
ஆ, அது என்ன கல் மாதிரி இருக்குது ஏதோ.
லிப்ஸ்டிக்கு கம்மி வா பயமுறுத்து. ம் நல்லா இருக்கா?
ம்.